இந்த மண் அறத்தையும் மரத்தையும் போற்றி வளர்த்த மண். அறம் காப்போர் மரம் கொண்டே அதை காக்கும் சந்தர்ப்பங்களும் நேர்ந்ததுண்டு. மரத்தின் வேலியிட்டே அறம் தழைக்கும் வீரம் விளைந்த இந்த மண்ணில் தோன்றிய ஒருவர் தம் மரக்குணத்தால் தாழ்வுற்று வறுமை வசப்பட்டு வாழ்விழந்து நின்ற குற்றப்பரம்பரை என்ற பழிச்சொல்லுக்கு ஆளான மக்களுக்காக குரல் கொடுத்தார். இம்மண்ணில் நல்ல வண்ணம் அவர்களும் வாழ முடியும் என்பதற்கு வழிவகுத்தார். தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்கள் என உணர வைத்தார். அவர் பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர். ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று புரட்சியின் போது முக்கிய பங்காற்றிய பசும்பொன் கிராமம். இந்த சிறப்புமிக்க கிராமத்தில்தான் முத்துராமலிங்கத் தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார். அவர் பிறந்த இந்த வீடு இன்று தேவர் நினைவகமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார் இவரது பெற்றோர். வீரமும் நேர்மையும் கொண்டு வாழ்ந்த அவரது தாத்தா ஆதி முத்துராமலிங்க தேவரின் பெயரையே பசும்பொன் தேவருக்கு வைத்தனர். முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு வயது நிரம்பும் முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவரது தாயார் இந்திராணி அம்மையார் மறைந்தார். மாதாசாந்த் பீவி என்ற இஸ்லாமிய பெண் தேவருக்கு பாலூட்டி வளர்த்தார். தாயை இழந்த பின்பு இவரது தந்தை உக்கிரபாண்டி தேவர் மறுமணம் புரிந்து கொண்டார். இதனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தன் தாய்வழி பாட்டி ராணியம்மாளின் பாதுகாப்பில் கமுதி அருகில் உள்ள கல்லுப்பட்டி என்ற கிராமத்தில் தேவர் வளர்ந்தார். கனிவு, வீரம், சகோதரத்துவம் போன்ற குணங்களோடு பாட்டியின் அரவணைப்பில் முத்துராமலிங்க தேவர் வளர்ந்து வந்தார். தன்னுடைய ஆறாம் வயதில் விஜயதசமி நாளன்று தேவரின் கல்வி வாழ்வு துவங்கியது. கல்லுப்பட்டி கிராமத்தில் அன்றைய நிலையில் பள்ளி வசதி இல்லாததால் அருகில் இருந்த வல்லந்தை கிராமத்தில் திண்ணைப்பள்ளியில் தேவர் கல்வி கற்றார். மூன்றாம் வகுப்பு வரை அங்கு படித்த தேவர் தன்னுடைய ஒன்பதாவது வயதில் கமுதியில் உள்ள அமெரிக்கன் மிஷன் பள்ளியில் தன் ஆரம்ப கல்வியை தொடர்ந்தார்.
பின்பு தன்னுடைய உயர்நிலை கல்வியை மதுரை பசுமலையில் அமைந்துள்ள பசுமலை மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்தார். இது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட மிஷினரி கல்வி நிறுவனம். இங்கு பயிலும் போதுதான் மற்ற மதங்களில் உள்ள செய்திகளை அறிந்து கொள்வதற்கும் தேவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மதுரை யூனியன் கிறிஸ்துவ மிஷன் பள்ளிக்கு மாறினார். தொடர்ந்த கிறிஸ்துவ சமய பள்ளிகளின் கல்விச் சூழல் கிறிஸ்துவ சமயத்தை பற்றிய செய்திகளை முழுமையாக அறிந்து கொள்ள அவருக்கு உதவியது. அதே சமயத்தில் வேறுபாடுகள் ஏற்பட்ட பொழுது நேருக்கு நேராக முரண்பாடுகளை தெரிவிக்கும் ஆன்ம பலமும் உள்ளவராக தேவர் இருந்தார். தன் பதினேழாம் வயதில் சுய முயற்சியாலும் ஆசிரிய பெருமக்களின் கற்பித்தலினாலும் தேவர் அவர்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளை சிறப்பாக கற்றார். அதோடு சிலம்பம், வில், வாழ்வீச்சு, குதிரையேற்றம், நீச்சல், மல்யுத்தம் போன்ற கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார்.
அவருக்கும் அவருடைய தந்தையாருக்கும் சொத்து ரீதியாக பிரச்சனைகள் எழும்போது அவர் முதன் முதலாக தன்னுடைய மூதாதையருடைய சொத்தை பாதுகாப்பதற்காக வழக்கு ஒன்றை தொடுப்பதற்காக ராமநாதபுரம் செல்கின்றார். ராமநாதபுரம் ராஜாவை போய் சந்திக்கின்றார். சந்திக்கும் போது ராமநாதபுரம் ராஜா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய வழக்கறிஞர் சீமான் சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார், ஆகவே அவரை நீங்கள் சந்தியுங்கள் என்று அவர் கூறியதன் அடிப்படையில்
ஸ்ரீனிவாச ஐயங்காரை சந்திக்க முத்துராமலிங்க தேவர் சென்னை சென்றார். அதே ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரசின் வருடாந்தர மாநாடு டாக்டர் அன்சாரி தலைமையில் சென்னையில் நடந்தது. இந்த மாநாட்டிற்கு சுபாஷ் சந்திரபோஸ், ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட தேசத் தலைவர்கள் வந்திருந்தனர். முத்துராமலிங்க தேவரின் தேசப்பற்றை பார்த்த ஸ்ரீனிவாச ஐயங்கார் அவரை காங்கிரஸ் மாநாட்டிற்கு அழைத்துச் சென்றார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தேவருக்கு அறிமுகம் செய்து வைத்தார். நேதாஜியின் ஆளுமையால் முழுவதும் ஈர்க்கப்பட்ட முத்துராமலிங்க தேவர் அன்று முதல் தன் அரசியல் தலைவராக போஸை ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வு முத்துராமலிங்க தேவரை தீவிர காங்கிரஸ் ஆதரவாளராகவும் சுதந்திர போராட்ட வீரராகவும் மாற்றியது. தேச நலனே முக்கியம் என்று அறிந்த முத்துராமலிங்க தேவர் விலை உயர்ந்த பொருட்களை துறந்து கதருக்கு மாறினார். எளிமையான வாழ்க்கையை அவர் மேற்கொண்டார். தேவரின் தேசிய பார்வையைக் கண்ட சுபாஷ் சந்திரபோஸ் தென்னாட்டிற்கு ஒரு வீரத் தளபதி கிடைத்துவிட்டார் என்று வெகுவாக பாராட்டினார்.
நேதாஜி அவர்கள் அவரை பார்த்து பழகி பேசியவுடன் பிரமிப்பு அடைந்து அவரை கல்கத்தாவிற்கு அழைத்துச் செல்கிறார். கொல்கத்தாவிற்கு அழைத்துச் சென்று தன் தாயிடம் அறிமுகப்படுத்துகிறார். எப்படி அறிமுகப்படுத்துகிறார் தெரியுமா? உங்களுடைய கடைசி மகன் இவர், இதோ வந்திருக்கிறார் என்றவுடன் ஆறத் தழுவி மகிழ்ச்சியாக அவரை ஒரு மகனாக ஏற்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது.
கல்கத்தாவில் இருந்து பசும்பொன் திரும்பிய தேவர் மக்களிடையே தேசிய உணர்ச்சியை ஏற்படுத்த என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். இதன் முதல் படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதுகுளத்தூர் பகுதியைச் சேர்ந்த கொடுமலூர் என்னும் இடத்தில் கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினார். மதுவின் சீரழிவு குறித்து அவர் எப்போதும் பேசி வந்துள்ளார். பின்னர் சாயல்குடி என்ற ஊரில் சேதுராமன் செட்டியார் என்பவர் சுவாமி விவேகானந்தர் பெயரில் ஓர் வாசகச்சாலை நடத்தி கொண்டிருந்தார். தேவரை அழைத்து வாசகச்சாலையில் பேச வைத்தார். அதற்கு முன் எந்த மேடையிலும் பேசியிராத தேவர் சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக தத்துவ கோட்பாடுகள் பற்றி சுமார் மூன்று மணி நேரம் உரையாற்றினார். விவசாயிகளின் மீதும் விவசாயத்தின் மீதும் பற்று கொண்ட தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு விவசாய சங்கத் தலைவரானார். ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச ஐயங்கார் தலைமையில் கோவையில் நடைபெற்ற விவசாயிகள் சங்க மாநாட்டில் கலந்து கொண்டு விவசாயம் மற்றும் விவசாயிகளின் மேம்பாடு குறித்து தேவர் உரையாற்றினார். இந்த உரை தேவர் அவர்களின் முதல் அரசியல் உரையாகும். பின்னர் உழவர்களின் நலன் காக்க தமிழ்நாடு ஜமீன் விவசாயிகள் சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இந்த சங்கத்தின் வாயிலாக விவசாயிகள் மேம்பாட்டை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றித் தருவதும் தன் கடமை என தேவர் உறுதி கொண்டார். விவசாயம் செய்தும் சரியான விலை விளைபொருளுக்கு கிடைக்காததை கடுமையாக எதிர்த்தார் தேவர்.
விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்கு விவசாயி தான் விலையை நிர்ணயிக்குங்கிறத அவர் அன்றைக்கே சொன்னார். அழகான கோட் சொல்வார். பெண்கள் வந்து விருதுநகரில் வெயிலில் முதுகு வளைஞ்சி அவங்க எடுக்கிற அந்த மிளகாய்க்கு வியாபாரி தேனியில் எப்படி விலை சொல்ல முடியும்? விவசாயம் அந்த பொண்ணு தான் சொல்லணும், எனக்கு இவ்வளோ நான் போட்டிருக்கேன், எனக்கு இந்த விவசாயிக்கு ஒளி வரணும்.
சென்னை மாகாணத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை மட்டும் குற்றப்பரம்பரையாக கருதி ஆங்கில அரசு குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தது. குற்றப்பரம்பரை சட்டம் என்பது மக்களின் சுதந்திரத்தை, வாழ்வுரிமையை பறிக்கும் ஒரு சட்டமாகும். இச்சட்டத்திற்கு உள்ளானவர்கள் பொழுது சாய்ந்ததும் காவல் நிலையத்திற்கு சென்று கைரேகை வைத்துவிட்டு இரவு முழுவதும் அங்கேயே தங்க வேண்டும். இதை மீறினால் சிறை. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை மானுடவியலாளர் எட்கர் தர்ஸ்டன் போர்க்களங்களில் மிகவும் வீரத்துடன் பங்காற்றக்கூடியவர்கள் என்று பாராட்டியுள்ளார்.
மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி பகுதியில் இந்த சட்டம் தீவிர அமலில் இருந்தது.
இந்த மக்களோட பிரச்சனைகள் யாரையுமே கண்டுக்காம இவர்களுடைய கஷ்டங்களும் யாரையும் எடுத்து சொல்லாமல் இருக்கிற காலகட்டத்தில் தான் முதன் முதலாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் வருது. அவர் முதலில் எடுத்துக்கொண்ட மிக முக்கியமான விஷயம், இந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்டை முழுதுமாக நீக்க வேண்டும், இதற்கு எதிராக மக்கள் போராட வேண்டும்.
இந்த அடக்குமுறைக்கு எதிராக தன்னிச்சையாக எழுந்து வந்த ஒரு தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர். இச்சட்டத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஏராளமான கிராமங்களுக்குச் சென்று போராட்டங்களையும் விழிப்புணர்வு பேரணிகளையும் நடத்தினார். கைரேகை வைக்காதே, கட்டை விரலை வெட்டிக்கொள் என்பது அவரது கோஷமாக இருந்தது. கமுதி அருகில் உள்ள அபிராமம் பகுதியில் குற்றப்பரம்பரை எதிர்ப்பு மாநாடு ஒன்றை நடத்தினார் தேவர். இதனைத் தொடர்ந்து ஆப்பநாடு கிராமப் பகுதிகளிலும் பெரும் போராட்டங்கள் நடத்தினார் முத்துராமலிங்க தேவர். தென்னக அரசியலில் முத்துராமலிங்க தேவர் எடுத்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிரான இந்த போராட்டத்தின் மூலம் தேசிய தலைவராக உருவானார் தேவர். தேவரின் இந்த தொடர்ச்சியான தீவிர போராட்டத்தின் காரணமாக பின்னர் குற்றப்பரம்பரை சட்டம் படிப்படியாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற சென்னை மாகாண சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரம் மன்னர் ஆர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி நீதிக் கட்சி சார்பில் போட்டியிட்டார். அன்று நிலங்கள் வைத்திருப்பவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். அந்த பகுதியில் உள்ள மக்களின் நிலங்கள் மீது மன்னர் கட்டுப்பாடுகள் விதிக்க முடியும். வடக்கே இருந்து ராமேஸ்வரம் வரும் பக்தர்கள் சேதுபதி அரண்மனையான ராமலிங்க விலாசத்திற்கு சென்றால்தான் அந்த யாத்திரை முழுமை பெற்றதாக கருதும் நிலை அப்போது இருந்தது. இந்த அளவு புகழ்பெற்ற மன்னரை எதிர்ப்பது என்பது அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கு மிகுந்த சவாலாக இருந்தது. சேதுபதி மன்னரை தோற்கடிக்க முத்துராமலிங்க தேவர் ஒருவரால் தான் முடியும் என்று கருதிய காங்கிரஸ் தேவரை வேட்பாளராக களமிறக்கியது. அப்போது மதுரையில் இருந்த முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் சென்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். மன்னரை எதிர்த்து தேர்தலில் நிற்கும் தேவருக்கு வாய்ப்பூட்டுச் சட்டம், அரசியல் பற்றி பேசக்கூடாது என்று ஆங்கில அரசு தடை விதித்திருந்தது.
வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டாலும் கூட அவர் போய் போய் நின்று நான் வந்திருக்கேன், உங்களுக்கு இருக்கேன், தைரியமாக நில்லு அப்படிங்கிறத வெளிப்படுத்தினார். என்ன சட்டம் போடணும்னாலும் பேசக்கூடாதுனாலும் மக்கள் அவரை பார்த்தாவே மக்களுக்கு ஒரு எழுச்சி வந்தது, ஒரு தைரியம் வந்தது. சரி, இந்த விஷயத்தை நம்ம எடுத்து செய்வோம் அப்படின்னு. அப்படி ஒரு மக்கள் விழிப்புணர்வு, அவேர்னஸ், இந்த அவேர்னஸ் கொண்டு போனது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நமது தெய்வ திருமகனார் கொண்டு வந்த மிகப்பெரிய சமூக புரட்சி.
மன்னர் சேதுபதிக்கு ஆதரவாக தேவரின் தந்தை உக்கிரபாண்டி தேவர் வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருந்தார். இவ்வளவு தடைகளையும் மீறி முத்துராமலிங்க தேவர் சேதுபதியை தோற்கடித்து வெற்றி வாகை சூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் மதுரையைச் சுற்றி விவசாயிகள் அதிக அளவிலான பருத்தி உற்பத்தி செய்து வந்ததால் பருத்தியை கச்சா பொருளாக கொண்ட தொழிற்சாலைகள் வளரத் தொடங்கின. சுற்றுப்புற கிராம மக்கள் ஜமீன்தார்களின் உழைப்புச் சுரண்டலினால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதனால் அம்மக்கள் தொழிற்சாலைகளில் மில் தொழிலாளர்களாக மாறினார்கள். ஆனால் இங்கும் அந்த தொழிலாளர்களை சுரண்டும் நோக்கம் கொண்டவர்களாக முதலாளிகள் இருந்தனர். இந்த சுரண்டலில் இருந்து தங்களை காக்க தலைவர் ஒருவரை எதிர்பார்த்திருந்த நிலையில் அத்தகைய ஒரு தலைமையை முத்துராமலிங்க தேவரில் அவர்கள் கண்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மதுரை ஸ்ரீ மகாலட்சுமி மில் என்ற நூற்பாலையில் பெண் தொழிலாளர்கள் அவர்கள் கர்ப்பமடைந்தால் வேலையிலிருந்து நீக்கப்படுவார்கள். கர்ப்பமானதற்கு குழந்தை பிறந்ததற்கு பிறகு மீண்டும் வேலைக்கு வந்தால் அவர்கள் புதிதாக வேலைக்கு சேர்ந்தவர்களாக கருதப்படுவார்களே தவிர அவர்களுடைய ஏற்கனவே இருந்த சர்வீஸ் வேலை நாள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. பசும்பொன் தேவர் அவருடைய வரலாற்றில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தொழிலாளிகளுக்காக நேரடியாக போராடி அவர் வாழ்நாளின் முதன் முதலில் சிறைக்கு சென்றது இந்த பசுமலை மகாலட்சுமி போராட்டத்தில் தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜபல்பூர் அருகில் உள்ள திரிபுரியில் ஐம்பத்தி இரண்டாவது வருடாந்திர காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. இந்த காங்கிரஸ் கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் கலந்து கொண்டார். ஏற்கனவே காங்கிரஸ் தலைவராக இருந்த சுபாஷ் சந்திரபோஸ் இந்த முறையும் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். ஒரே இயக்கத்தில் இருந்தாலும் சுபாஷ் சந்திரபோஸிற்கும் காந்தியடிகளுக்கும் கொள்கை வேறுபாடுகள் இருந்தன. இதனால் காந்தியடிகள் பட்டாபி சீதாராமையாவை சுபாஷ் சந்திரபோஸுக்கு எதிராக நிறுத்தினார்.
ஆனால் காங்கிரஸ் காரிய கமிட்டியில் பெரும்பான்மையினரின் ஆதரவை பெற்ற போஸ் தலைவர் தேர்தலில் வென்றார். முத்துராமலிங்க தேவர் தென்னிந்தியாவின் வாக்குகளை போஸுக்கு ஆதரவாக திரட்டினார். பட்டாபி சீதாராமையாவின் தோல்வி தன்னுடைய தோல்வி என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார். இதனால் மனமுடைந்த நேதாஜி காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியின் உள் இயக்கமாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை நிறுவினார். காங்கிரஸ் கட்சி மீதான கருத்து வேறுபாட்டாலும் குற்றப்பரம்பரை சட்டத்தின் மீதான காங்கிரசின் நிலைப்பாட்டின் காரணத்தினாலும் முத்துராமலிங்க தேவர் சுபாஷ் சந்திர போசுடன் இணைந்தார். ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பு தொடங்கியதும் அதன் கொள்கையையும் செயல் திட்டங்களையும் விளக்க பல ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மூன்று அன்று சென்னை மாகாணத்திற்கு வருகை புரிந்தார் நேதாஜி. அன்று மாலை சென்னை கடற்கரையில் நேதாஜியின் உரையை கேட்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். கூட்டத்துக்கு ஸ்ரீனிவாச ஐயங்கார் தலைமை தாங்கினார். ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பின் தமிழ்நாடு கிளையை தொடங்கி அதற்கு முத்துராமலிங்க தேவரை தலைவராக நியமித்தார் சுபாஷ் சந்திரபோஸ். அந்த கூட்டத்தில்தான் முத்துராமலிங்க தேவரை தென்னாட்டு போஸ் என்று அழைத்தார் நேதாஜி. இதே காலகட்டத்தில் ஆலயங்களில் தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள் அங்கு சென்று வழிபாடு நடத்த அனுமதி மறுக்கப்பட்ட சமயம் அண்ணல் காந்தியடிகளின் கொள்கைகளால் கவரப்பட்ட மதுரை வைத்தியநாத ஐயர் தீண்டத்தகாத மக்களை அழைத்துக் கொண்டு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் நுழைய ஏற்பாடுகள் செய்திருந்தார். பசும்பொன் தேவர் வைத்தியநாத ஐயர் தலைமையில் நடக்கும் மதுரை மீனாட்சியம்மன் ஆலய நுழைவு போராட்டத்தில் அசம்பாவிதம் ஏற்படுத்த சமூக விரோதிகள் முடிவு செய்திருப்பதாக அறிகிறேன். வைத்தியநாத ஐயருடன் நானும் வருவேன். அசம்பாவிதம் ஏற்படுத்துபவர்களை சந்திக்கும் விதத்தில் சந்திப்பேன் என்று மதுரை முழுதும் துண்டு பிரசுரம் வழங்கினார். இதனால் சமூக விரோதிகள் பின்வாங்கினர். போராட்டம் எந்தவித வன்முறையும் இன்றி வெற்றி பெற்றது. இந்நிலையில் தேவரின் செயல்பாடுகள் அனைத்தும் பிரிட்டிஷாரால் முழுமையாக கவனிக்கப்பட்டன. ஆங்கிலேயருக்கு எதிரான முத்துராமலிங்க தேவரின் மேடை பேச்சை வைத்து அவர் மீது பதிமூன்று வழக்குகள் பதியப்பட்டன. தேவர் மீது பிரிட்டிஷார் கண்காணிப்பினை தீவிரப்படுத்த மற்றொரு முக்கிய காரணம் நேதாஜியுடன் அவருக்கு இருந்த நெருங்கிய தொடர்பு.
தேவர் மதுரையில் தங்கியிருக்க வேண்டும், பொது மேடைகளில் பேசக்கூடாது, உத்தரவு ரத்தாகும் வரை மதுரையை விட்டு எங்கும் செல்லக்கூடாது என்று தடையுத்தரவு பிறப்பித்தனர் பிரிட்டிஷார். இந்த உத்தரவு ஜனநாயகத்துக்கு புறம்பானது. எனது சொந்த வேலையை கவனிக்க ஊருக்குச் செல்கிறேன் என்று கூறிய தேவர் மதுரையில் இருந்து சொந்த ஊருக்கு ரயில் ஏறினார். ரயில் திருபுவனம் வந்தபோது அவர் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கும் போதே இராணுவ போராட்டம் நடத்த திட்டமிட்டு போர்க்குழு ஒன்றை ஆரம்பித்திருந்தார். போர்க்குழுவில் முத்துராமலிங்க தேவரும் உறுப்பினர் என்பதால் தண்டனை முடிந்து திருச்சி சிறையிலிருந்து வெளியே வரும்போது பாதுகாப்புச் சட்டத்தின் கீழ் மீண்டும் தேவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக சிறையில் இருந்த தேவர் விடுவிக்கப்பட்டார். அவர் மனம் முழுக்க நேதாஜியே நிரம்பியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் பிரிட்டிஷ் இந்தியாவில் தேர்தல் நடத்த ஏற்பாடுகள் தொடங்கின. போட்டியின்றி முதுகுளத்தூரில் வெற்றி பெற்றார் தேவர். தேவரின் ஆளுமையால் கவரப்பட்ட பிரகாசம் அவருக்கு தொழில்துறையை வழங்க முடிவு செய்தார். ஆனால் பதவியின் மீது பற்றுக்கொள்ளாத தேவர் அதனை ஏற்க மறுத்துவிட்டார். இதே காலகட்டத்தில்தான் கொள்கை அளவில் ஃபார்வர்ட் பிளாக் இரண்டாக உடைந்தது. இந்த மாற்றங்களால் தேவர் மிகவும் அதிருப்தியில் இருந்தார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் சிறிது காலம் அரசியலை விட்டு விலகினார். மதுரையில் இருந்து விருதுநகர் மாவட்டம் புளிச்சக்குளம் சென்றார். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் தேவர் புளிச்சகுளத்தில் தனிமையில் இருந்தார். முத்துராமலிங்க தேவர் பயன்படுத்திய இந்த அறை அவரின் நினைவாக போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரியில் காங்கிரஸ் கட்சியின் உள்ளேயே செயல்பட்டு வந்த ஃபார்வர்ட் பிளாக் முழுமையான தனி கட்சியாக உருவெடுத்தது. ஃபார்வர்ட் பிளாக்கின் சென்னை மாகாண தலைவராக முத்துராமலிங்க தேவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புளிச்சகுளத்தில் வனவாச வாழ்க்கை மேற்கொண்டிருந்த தேவர் மீண்டும் தீவிர அரசியலில் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்று அன்று நேதாஜியின் பிறந்த நாளை கொண்டாட மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. நீண்ட நாட்களுக்குப் பிறகு இந்த கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் பேசினார். அதே கூட்டத்தில் நேதாஜி என்ற வார இதழை தொடங்கினார் முத்துராமலிங்க தேவர். அந்த பத்திரிகையின் ஆசிரியரும் அவரே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதே தேர்தலில் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாலும் அதனை ராஜினாமா செய்தார் தேவர். மக்கள் நலச்சட்டங்களை இயற்ற தேவர் சட்டமன்றத்தின் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார். அவரின் மக்கள் நலச் சேவை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவுமே இருந்தது. தமிழக சட்டமன்றத்தில் ஹரிஜன முன்னேற்றம் பற்றிய விவாதத்தில் தேவர் பேசினார். இறைவனையும் பெரியவர்களையும் வணங்கும் போது இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்துதான் வணங்குகிறோம். அதைப்போல அனைத்து சமுதாய மக்களும் இரண்டு கைகள் போல் ஒன்றாக இணைந்தால்தான் சமுதாயத்தில் மக்கள் அனைவரும் செம்மையாக வாழ்ந்திட முடியும் என்று கூறினார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் முத்துராமலிங்க தேவர் அருப்புக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியிலும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் வென்றார். இம்முறை அவர் முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியை ராஜினாமா செய்தார். முத்துராமலிங்க தேவரின் பர்மிய பயணங்கள் சிறப்பு வாய்ந்தவை. அவர் மேற்கொண்ட இரண்டாவது பர்மிய பயணம் பல வகையிலும் அவரது ஆளுமையின் சிறப்பை உணர்த்துவதாக அமைந்தது. இந்த பயணத்தில் ரங்கூன் நகரில் வங்கத்தின் புதல்வர்கள் என்ற தலைப்பில் முத்துராமலிங்க தேவர் உரை நிகழ்த்தினார். ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோர் குறித்து அவரின் பார்வை கேட்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தேவருக்கு ஆன்மீகத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு உண்டு. தேவர் தனது வாழ்க்கையில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு விழிகளாக எண்ணியவர். வள்ளலார், பாரதி, தாயுமானவர், வள்ளுவர் என்று அனைவர் குறித்தும் சிறப்பாக பேசக்கூடியவர் தேவர். வடலூரில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூசத் திருவிழாவில் தேவர் கலந்து கொள்வார். வள்ளலார் மீது பற்று கொண்டபின் பசும்பொன் தேவரின் உள் வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்பட்டது. இறுதி வரை துறவரத்தையே மேற்கொண்டார். மீசையை எடுத்ததும் மாமிச உணவை தவிர்த்ததும் வள்ளலாரின் வழியில் தேவர் சென்றதால்தான்.
தேவர் வள்ளலாரின் மீது கொண்ட பற்றால் தன் வீட்டு பூஜையறையை வள்ளலார் அறை என்றே பெயரிட்டார். இந்த சிறிய பூஜையறை வள்ளலார் மீது தேவர் கொண்ட ஈடுபாட்டிற்கு உதாரணமாக இன்றும் விளங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இருந்து தேவரின் உடல் நலிவுற்றது. நீண்ட நெடிய போராட்டங்களும் சிறைச்சாலை வாழ்வும் அவரை அலைக்கழித்தன. புதுக்கோட்டை சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட தேவர் திருச்சியில் உள்ள தன் உறவினரான காந்தியவாதி பி ஆர் தேவரின் வீட்டு மேல் மாடியில் இரண்டு வருடம் தங்கினார்.
தேவர் இந்த வீட்டில் இருந்து தான் நாமினேஷன் ஃபைல் பண்ணார் அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனுக்கு. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டு ஜனவரியில் இதுக்கு போயிட்டார், திருநகர் மதுரைக்கு போயிட்டார்.
அந்த வீட்டில் முத்துராமலிங்க தேவர் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் இன்றும் பழமை மாறாமல் பாதுகாக்கப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் வேண்டுகோளின்படி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ராஜாஜி முன்னிலையில் உடல் நலிவுற்ற நிலையிலும் தேவர் ஆவேச உரையாற்றினார். வரலாற்றில் இதுவே அவரது கடைசி மேடையுரை. தேர்தலில் அமோக வெற்றி பெற்றார் தேவர்.
சிறைவாசத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பல இடங்களுக்கும் இந்தியா பூராவும் சுற்ற வேண்டிய நிலைமையும், பார்லிமெண்டிலும் போய் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டியதும் ஏற்பட்டது. அதிக அலைச்சல் காரணமாக, நீண்ட நாள் ஒரு இடத்தில் இருந்துவிட்டு திடீரென்று பிரயாணம் பண்ணினதன் காரணமாக நோய்வாய்ப்பட்டு அதற்காக கொஞ்சம் ஓய்வெடுத்தால் நல்லது என்று நினைத்தேன். ஓரளவு ஓய்வு கிடைத்தது. ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்த இடத்திலும் போதுமான ஓய்வு கிடைக்கவில்லை. தேர்தல் காலம் வந்துவிட்டால் எப்படியாவது தேவர் நம்முடைய ஊருக்கு வந்தால் போதும் என்கிற எண்ணத்திலே நீங்க தேவரை மட்டும் கூட்டியாங்க ஐயா, ஓட்டப்புற வாங்கிக்கோங்க என்று சொல்லுகிற ஒரு பெரிய பாழான பழக்கத்தில் இருக்கிறார். நான் ஒரு நபர் எல்லா ஊருக்கும் வர்றதுன்னு சொன்னா என் சரீரம் பிழைக்குமா? அப்படி வர்றதுன்னு சொன்னா நாள் இருக்கா நமக்கு? என்ன வேலையாவது நடைபெறுமா? தாங்கள் பார்த்து விட வேணும் என்கிற ஆசைக்காக இந்த சொல்ற பழக்கம் எல்லா நாட்டிலையும் எல்லா டவுன்களிலும் இருக்கிறது. இது ஒரு பெரிய பாவம். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பலகீனம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் முத்துராமலிங்க தேவரின் உடல்நிலை மேலும் நலிவுற்றது. ராஜாஜியின் ஆலோசனையின் பேரில் தேவர் அப்போது மதுரை திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள திருநகர் பகுதியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவர் தங்கியிருந்த இந்த பகுதி பசும்பொன் தெரு என்று அழைக்கப்படுகிறது. திருநகர் பகுதியில் உள்ள இந்த அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போதுதான் அவர் இயற்கை எய்தினார்.
அவர் மறைந்த இந்த இடம் தற்போது பூஜை அறையாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அவரது திருவுடல் தன் பிறந்த கிராமமான பசும்பொன்னிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று யோகிகள் அடக்கம் செய்யும் முறைப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டது.
அவரோட லைஃப் வந்து ஒரு செயின்ட் செயின்ட் மாதிரி லைஃப்பை லீட் பண்ணார். அவர் வந்து எதுக்குமே ஆசைப்படல, ஒரு துறவி மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தார். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சார். பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர். ரொம்ப நாள் வாழ்க்கையை சிறையில் கழிச்சார்.
தேவரின் மறைவிற்காக தென் தமிழகம் மட்டுமல்ல, பாரத தேசமே கண்ணீர் சிந்தியது. பாரத தேசத்தின் பல்வேறு கட்சித் தலைவர்களும் ஆன்மீக பெரியோர்களும் தங்களது அஞ்சலியை செலுத்தினர். இன்று தேவரின் பங்களிப்பை போற்றும் விதமாக அவர் பிறந்த நாளில் தேவர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆன்மீக பெரியவர்களும் அரசியல் செயல்பாட்டாளர்களும் பசும்பொன் நினைவாலயத்தில் நடைபெறும் குரு பூஜையில் கலந்து கொள்கின்றனர். அதோடு ஏராளமான மக்கள் தங்களின் குலதெய்வ கோயில்களுக்குச் சென்று வழிபடுவதைப் போல இங்கு வந்து வழிபடுகின்றனர். வீட்டில் நடக்கும் அனைத்து நல்ல நிகழ்வுகளுக்கும் தேவர் நினைவகத்திற்கு வந்து வணங்கிச் செல்கின்றனர். இத்தகைய வழிபாட்டு முறைகள் தேவரின் ஆன்மீகமும் அவரின் வாழ்வும் எந்த அளவு மக்களின் மனதில் ஊடுருவி உள்ளன என்பதற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது. ஒரு தலைவர் என்பவர் தன் வாழ்வின் மூலம் சமூகத்தில் இரண்டரக் கலப்பவர். முத்துராமலிங்க தேவர் இருபதாம் நூற்றாண்டு தோற்றுவித்த அத்தகைய ஒப்பற்ற தலைவர்களுள் ஒருவர். அவர் என்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.